இருந்துக்கோ. ஞான கேள்விகள் வரவேற்கப்படுகின்றது. மகிழ்ச்சியுடன் அவங்கள வந்து வர மற்றவங்க நல்லா அழகாக கேளுங்க.
ஓம் அகதி சாய நம. ஐயா, நானும் ஆன்மீகத்தில் இருக்கேங்க ஐயா. சித்தர் வழிபாட்டில் தான் இருக்கேன்.
சரி சார், ரொம்ப மகிழ்ச்சி.
எட்டு வருஷமாக இருக்கேன். ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, சித்தர் வழிபாட்டுக்கு முக்கியம் வந்து புலால் மறுத்தல் அப்படிங்கிறாங்க.
ம்
எதுங்கய்யா சிறந்தது, சைவமா அசைவமா? புலால் மறுத்தல்ன்றது சைவம்தான், என்னைய பொறுத்தளவு சைவம் தான். ஆனால் சிலர் என்ன சொல்கிறாங்க, கண்ணப்ப நாயனார் சிவபெருமானுக்கு பன்னிக்கறியை வச்சு தான் படைச்சாரு அப்படின்னும்போது உணவுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு உயிரை கொன்னுட்டு நம்ம எப்படி இறை நிலையை அடைய முடியும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்குங்க. இதுக்கு விளக்கம் சொல்லுங்க.
சொல்லுது எல்லாம் ஒரு உயிர் உயிரை கொண்டுட்டு நம்ம கொலை நம்ம குழந்தைய கையில் வெட்டி காலை வெட்டி சட்டியில் ஓட்டு வறு திம்பமா நம்மோ திம்பமான்னு கேட்கேன். நம்ம சொந்தக்காரங்களை வெட்டியிருப்போமா, இல்லாட்டி நம்ம கையை காலை வெட்டி திம்பமா? அது ஒரு உயிர் வதை தானே. கண்ணப்ப நயினார் சரி வேணும் அகத்திய பெருமான்கிட்ட கேட்டுக்கிடுவோம். நீங்கள் சபையில் முதல்ல தொடர்பில் இருந்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்க மாட்டேன் இன்னைக்கு. சார் ரைட்டு, இருந்தாலும் உயர்வாக அவங்கள கேள்வி வரவேற்கப்படுகிறது. உங்களுக்காக இல்லாட்டாலும் அடுத்தவங்களுக்காண்டி. நீங்கள் இந்த விஷயங்கள் செய்ய மாட்டேன்னு தெரியும், உங்களுக்காக இல்லாட்டாலும் பிறர்க்காண்டி கேட்கப்பட்ட கேள்வியில் நாங்களும் அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் செய்கிறோம். அங்கெல்லாம் வந்தால் சாட்டை அடிக்கிற மாதிரி தான் அங்கே வரும். இப்படி தான் வரும் பதில். என்ன, அதுவும் உயிர் தானே, எல்லாமே உயிர் தானே. அப்புறம் முட்டை சைவம், அங்கே முட்டைக்குள்ளே இருக்குது என்னது உயிர் தானே, அது எப்படி சைவமாகும் அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதெல்லாம் வேண்டாம், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். உங்களுக்கு உண்டான பதிலை வந்து அகத்திய பெருமான் சொல்லுவார்.
அப்புறம் ஏங்கய்யா கண்ணப்பனார் வந்து சிவபெருமானுக்கு பன்னி இறைச்சி படைச்சாரு?
அது இருங்க இருங்க அகத்திய பெருமான் சொல்லுவார் சொல்லுவார். அவர் இருந்த நிலையில் ஆட்கொண்டாங்க, மேன்மையான நிலைக்கு. அதிலிருந்து மேலே எடுத்துட்டாங்கல்ல, இறைநிலைக்கு போயிட்டாரா கண்ணப்பன்? அவர் அகத்திய பெருமான் கேட்போம்.
சுழலும் பிரபஞ்சமதில்
உட்காந்துக்கோங்க உட்காந்துக்கோங்க.
சுற்றி வருகின்ற இறையாற்றல்கள், சுழலும் பிரபஞ்சம் அதை தன்னகம் வைத்து சுற்றி வருகின்ற இறையாற்றல்கள் எல்லாம் அமர்ந்து அருள் நிலையாய் அனுக்கிரக நிலையாய் ஆசிகளை வாரி வழங்குகின்ற இறைமகா சற்சங்க பெருவிழா பிரபஞ்ச மகா சபையிலிருந்து நடைபெறுகின்ற சற்சங்க விழாதனில் கலந்து வந்து அமர்ந்து நின்று வினா தொடுத்தமைக்கு அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகதி ஷாய நமக.
முகப்புரையில் சித்தன் உரைத்தது போல், அகத்தியன் உரைத்தது போல், இறைநிலை என்பது மானிடனுக்குள் தான் இறைநிலை குடியிருக்கின்றது. இறைவன் மானிடருக்குள் தான் குடியிருக்கின்றான். அதனை முழுவதுமாக உணர்கின்ற நிலை, உணர்ந்த நிலை, அது உயர் ஞான நிலை என்று அகத்தியன் உரைத்தோம். இறை தனக்குள் குடியிருப்பதை எவனொருவன் முழுவதுமாக உணர்ந்து கொள்கின்றானோ அவனுக்குள் ஞானம் பிறப்பெடுக்கின்றது. அத்தகைய ஞானம் உயர் நிலையாய் அமைந்திருக்கின்ற பொழுது யாம் உரைத்தவாறு, சித்தன் உரைத்தவாறு, உயர் சபையை சரணாகதி அடைந்தவனுக்குள் ஞானம் மெல்ல மெல்ல மேலெழுகின்ற பொழுது அவனுக்குள் எழுகின்ற வினாக்களுக்கு அவனே அவனுக்குள் விடைகளை காண்கின்ற அற்புதமான ஆற்றலினை தருகின்றது பிரபஞ்ச மகா சபை என்று சித்தன் உரைத்ததை அகத்தியன் ஆசியாய் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உண்மை. நீர் தொடுத்தவாறு சைவ நிலை என்பது ஒருவன் தான் கடைப்பிடிக்கின்ற உணவு முறைகள், ஒரு உயிரை கொள்வது பாவம், அனைத்து உயிர்களையும் சிவமாக நேசிக்கின்றவனே உயர் இறைநிலை கொண்ட ஞானி என்று அகத்தியன் உரைத்தோம். அவ்வொரு நிலைக்குள் நீர் தொடுத்த வினாவினுடைய விடை அடங்கிவிட்டது. நிச்சயமாக ஒரு உயிரை வதைப்பது பாவச் செயலே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது தாவரங்களாக இருந்த பொழுதும், ஒரு உயிருள்ள ஒரு சிறு ஜீவனாக இருந்த பொழுதும் அதற்குள் ஜீவன் இருக்கின்றது, அதனை வதைப்பது முற்றிலும் பாவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதிலிருந்து படிப்படியாக விடுபட்டு வேறுபட்டு மெல்ல மெல்ல தன்னை ஒருவன் சித்த நிலை, சித்தர்களை வணங்குகின்ற நிலை, ஆன்மீக நிலை நோக்கிய பயணத்தில் தன்னை முதல் அடியில் எடுத்து அவன் கொண்டு செல்கின்ற பொழுது ஒரு சில காலங்களில் அவன் உண்மை ஞானத்தை நோக்கிய அத்தகைய முதல் படியில் அமர்ந்திருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லையெனில் அவன் எத்துணை ஆண்டுகள் ஆன்மீக பயணத்தில் இருக்கின்றோம் என்பது முக்கியமல்ல, என் நிலையில் இருக்கின்றான், எதனை உணர்ந்திருக்கின்றான் என்பதுவே உண்மையான ஆன்மீகம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நான் பதினைந்து ஆண்டுகளாக இருக்கின்றேன், இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆன்மீகத்தில் இருக்கின்றேன் என்கின்ற போர்வையில் வலம் வருகின்ற பொழுது எழுகின்ற வினாக்களுக்கு நிச்சயமாய் அவன் விடையாய் மாறியிருக்க வேண்டும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு விடையாய் மாறாது வினாக்கள் தொடுக்கின்ற பொழுது அவன் உண்மையான ஆன்மீக பயணத்தில் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆலயங்கள் தொழுவது, தன் இல்லத்தில் விளக்கேற்றி மகிழ்வது, நற்கால வேளைகளில் நல் நாட்களில் தன்னுடைய குலதெய்வ ஆலயங்களுக்குள் சென்று வணங்கி வருவது, இது மட்டும் இது ஒன்று மட்டும் ஆன்மீகம் அல்ல. உண்மையான ஆன்மீகம் என்பது யாம் உரைத்தவாறு சித்தன் உரைத்தவாறு இறையாய் அனைத்து உயிர்களையும் ஒருவன் காண்கின்ற பொழுது எழுகின்ற நிலையே அது அதி உயர் நிலை கொண்ட இறை ஆன்மீக ஞானம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவன் பயணப்பட்டு வருகின்ற காலங்களில் அவனுக்கு விடைக்கு அவன் வினாவிற்கு விடை தெரியவில்லை எனில் அவன் உண்மையான ஒரு குருவினை பற்றவில்லை இது நாள் வரை என்ற அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
எவரிடத்தில் வினா தொடுப்பது? சிவபெருமானிடம் ஆலயத்தில் சென்று வினா தொடுத்தால் சிவபெருமான் உரையாடுவாரா? அல்லது திருமுருகப் பெருமான் முன்பாக வினா தொடுத்தால் ஆலயத்திற்குள்ளிருந்து அசரீரி ஒலிக்குமா? அல்லது சமயபுரம் மாரியம்மனிடம் சென்று முறையிடுகின்ற பொழுது அங்கிருந்து அசரீரி ஒலிக்குமா? பதிலுக்கு உடனே ஒலிக்குமா? அல்ல. ஒருவன் நிச்சயமாய் கலியுகத்தில் இறைநிலையோடு வலம் வர வேண்டும், ஆன்மீகத்தோடு வலம் வர வேண்டும், இறை ஞான நிலையை அடைந்து வலம் வர வேண்டும் என்று எண்ணுகின்றவன் ஒரு உண்மையான வாழும் குருவை நிச்சயமாய் சென்று அடைந்திருக்க வேண்டும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஒரு வாழும் குருவின் மூலமாக வழி நடக்கின்ற வழி நடக்கின்ற ஒரு சபை சீடர்கள் உண்மையான வாழும் குருவினை இறுக பற்றி வழி நடக்கின்ற ஒரு உண்மையான பிரபஞ்ச மகா சபை போன்ற சபையினுடைய சீடர்களிடத்தில் இது போன்று வினா நிச்சயமாய் எழாது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தான், மகாசபையை நாடி வந்திருந்தால் இது போன்ற வினா தொடுத்திருக்க மாட்டா என்று. தவறில்லை. இச்சந்தேக நிலைதனை எழுப்பியது உமக்காக மட்டுமல்ல பிரபஞ்சத்திற்கு உரைப்பதற்காக என்று அகத்தியன் அதனை ஏற்றுக்கொண்டு நாயன்மார்களின் வரிசையில் அமர்ந்திருக்கின்ற கண்ணப்ப நாயனார் என்பவர் அவருக்கு ஈடான நிலை கொண்டவர்களா யாம் எல்லாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எதற்காக நாயன்மார்களை வடிவெடுத்து அமைத்து சிவபெருமான் உருவாக்கி அவர்களை அமர வைத்திருக்கின்றான் எனில், ஒவ்வொரு நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை படித்து பாருங்கள், உணர்ந்து பாருங்கள். ஒவ்வொருவனும் செய்திருக்கின்ற தியாகம், தன்னை தான் இறைக்காக தாரை வார்த்த அர்ப்பணித்த அத்தகைய உயர் நிலை கொண்ட தன்மைதனை அவர்கள் மூலமாக சரணாகதி என்றால் என்ன, அடிபணிவு நிலை என்றால் என்ன, இறையிடம் ஒருவன் தன்னை ஒப்படைப்பது என்றால் என்ன என்று அத்தகைய நாயன்மார்களின் மூலமாக கற்றுக் கொடுத்திருக்கின்றான் சிவம் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
கண்ணப்ப நாயனார் மாமிச கறி வைத்து தானே வணங்கினார், இறைவன் வந்து அனுக்கிரகம் தரவில்லையா? உண்மை. என் நிலையில் ஒருவன் சரணாகதியோடு வணங்குகின்றானோ, ஒரு எளிய நிலையில், ஏழ்மை நிலையில், ஒரு சிறு விளக்கு ஏற்றக்கூட எண்ணெய் கூட விளக்கில்லாது திரியில்லாது ஒருவன் அமர்ந்து ஒரு இறை ஜோதியினை தன்னுடைய ஆன்மத்திற்குள், தன்னுடைய மனதிற்குள், தன்னுடைய மார்பிற்குள் ஒருவன் இறை ஜோதி ஏற்றி வணங்குகின்ற பொழுது அங்கும் சிவபெருமான் வந்து அஜோதியில் கலப்பார் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
படாடோப ஆடம்பர ஆலயங்கள் கட்டி கும்ப அபிஷேக நிலைகளெல்லாம் நிகழ்த்தினால்தான் இறைவன் வந்து அத்தகைய திருவுருவத்தில் அமர்வார், கோபுர கலசங்களில் அமர்வார், ஆலயத்தின் கருவறையில் அமர்வார் என்பது பொய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் எழுப்பவில்லையா ஆலயம் தன்னுடைய மனதிற்குள்? அத்தகைய பெரும் ஆற்றல் கொண்ட மன்னன் கட்டிய ஆலயத்தின் கும்பா அபிஷேக நிலைக்குரிய நாள்தனை குறிக்கின்ற பொழுது, இல்லை, இத்தகைய நாளில் வேண்டாம், அங்கு ஒருவன் கோயில் கட்டி இருக்கின்றான், எமக்கு உம்மை விட பிரம்மாண்டமான ஆலயம் கட்டியிருக்கின்றான், அன்றைய நாளில் அவன் கும்ப அபிஷேக நிலை குடமுழுக்கு விழா வைத்திருக்கின்றான், அங்கு செல்ல வேண்டும் யாம் சிவபெருமான், நீர் தேதியை மாற்று என்று உரைத்த கதை புரியும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தனக்குள், தன்னுடைய மனதிற்குள் ஆலயம் கட்டிய நிலைக்குள் அவ் ஆலயத்திற்குள் சென்று குடியிருப்பவன் தான் அண்ட பிரம்மாண்டயம் நாயகன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதற்காக நாயன்மார்களின் வரலாறுகளை உரைக்கின்றார்கள் எனில், சைவம் அசைவம் என்பது அவரவர்கள் மனதோடு மனதோடு ஒன்றப்பட்ட ஒன்றியிருக்கின்ற நிலை, அவரவர்கள் உணர்வுக்குள் இருக்கின்ற நிலை என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சைவ நிலையை கடைபிடித்தால் தான் இறை அனுக்கிரகம் கிடைக்குமா, அசைவ நிலையை உண்டு வருவோர்க்கு இறை அனுக்கிரகம் இல்லையா என்ற வினாவிற்கும் அகத்தியன் விடையளிக்கின்றோம். இருவருக்கும் அனுக்கிரகம் என்பது நிச்சயமாக கிடைக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக கிடைக்கும். அது எத்தகைய அளவில் கிடைக்கும் எனில், அவன் ஆற்றுகின்ற பாவ புண்ணிய நிலைகளுக்கு ஏற்றாற் போல் பகிர்ந்தளிக்கப்படுகின்றது அனுக்கிரக நிலை அவன் மூலமாக என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு உயிரை வதைக்காது அத்துணை உயிரையும் தன் உயிராய் நினைப்பவன் எதாய் மாறுகின்றான், எத்தகைய நிலையாய் மாறுகின்றான்? இறையாய் மாறுகின்றான். இறையாய் மாறுகின்றவனுக்கு உள்ளுக்குள் இறையிருந்து அனுக்கிரகம் கொடுப்பார். அசைவ நிலை கண்டு அதனை உண்ணுகின்ற மானிடர்க்கு இறை வெளியிலிருந்து அனுக்கிரகம் கொடுப்பார் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் இறை அனுக்கிரகம் கொடுப்பது உயர்வா, இறை அருகாமையில் வேடிக்கை பார்த்து கொண்டு நீர் ஆற்றுகின்ற பயன் பாவ புண்ணியத்திற்கு ஏற்றாற்போல் அனுக்கிரகம் கொடுப்பது உயர்வா என்று அகத்தியன் வினவுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நீயாய் இறையாய் மாறுகின்ற பொழுது நீ உமக்குள் இருந்து இறை அனுக்கிரகத்தை உலகோர்க்கு தாரை வார்க்கின்ற அற்புதமான ஆற்றல் பெறுபவனே ஒரு உண்மையான நாயன்மார்களின் வரலாறுதனை கற்றுக்கொண்டு நாயன்மார்களின் வரிசையில் அமர தகுதியுள்ளவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை தாரை வார்க்கும் நிலைதனை கற்றுக் கொடுத்த நாயன்மார்களின் வரிசையில் வந்தவன் கண்ணப்பன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தன்னுடைய கரத்தை தன்னுடைய கரத்தை தன்னுடைய திரேகத்தை தன்னுடைய கண்ணினை சிவபெருமானுக்காக தாரை வார்த்த அற்புதமான நாயன்மார்கள் உலா வருகின்ற பிரபஞ்சம் அல்லவா இது. எதற்காகவெனில் இறையிடம் சரணடைகின்ற தத்துவத்தினை உலகோர்க்கு கற்றுக் கொடுக்கின்ற நிலையை சிவபெருமான் உணர்த்தினார் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதற்காக நாயன்மார்களுக்கு ஈடாக வாழ்கின்ற மானிட பதர்களை இணைப்பதென்பது அகத்தியன் மறுக்கின்றோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
எதனை இழந்தோம் பிரபஞ்சத்திற்காக யாம் கூறுங்கள், எதனை இழந்திருக்கின்றோம்? சித்தன் உரைத்தவாறு பிறந்த காலம் முதல் படுக்கையில் படுக்கின்ற காலம் வரை படுத்து கிடக்கின்ற காலத்தில் கூட தேடி அலைகின்றோம். தன்னால் எத்தகைய அளவில் பொருளீட்டல் நிலைகளை தேட முடியுமோ தேடி அலைகின்றோம். தமக்காக, தன்னுடைய வாரிசுகளுக்காக, தன் சந்ததிகளுக்காக, எதிர்கால நிலைக்காக. இத்தகைய அத்தகைய குறுகிய வட்டத்தினுள் இருந்து தேடுகின்ற தேடுதல் நிலைகளில் ஒரு நிலை கூட இறைநிலை அல்லாது ஒருவன் மாய்த்து கொள்கின்ற பொழுது பிரபஞ்சத்திற்காக எதனை வழங்கினான்? கொடையாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற பிரபஞ்சத்திற்கு எதனை வழங்குகிறான் என்றுதான் இத்தகைய பிரபஞ்சம் இறை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. அவன் ஆற்றுகின்ற ஒவ்வொரு செயலையும் இறை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. நான்கு சுவர்களுக்குள் நடக்கின்ற தவறுதனை எவரும் காணவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றான் மானிடன். ஆனால் அவனுக்குள்ளிருந்து சிவம் அதனை கண்டு கொண்டிருக்கின்றது என்பதனை காண மறுக்கின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்டு கொண்டிருக்கின்றது ஒவ்வொரு நன்மையையும் தீமையையும் பாவத்தையும் புண்ணியத்தையும் கண்டுகொண்டு மறுபடி மறுபடி ஜென்ம பிறப்புகள் கொடுத்து இவன் இத்தகைய ஜென்மத்திலாவது மனிதனாக பிறந்திருக்கின்றான், இதிலாவது அவன் புண்ணியத்தை அடைவானா, இவனுடைய பிறப்பு அறுப்போம் என்று சிவம் காத்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு பிறப்பு அறுக்கின்ற தன்மை வேண்டி தன்னை இழந்த நிலை கொண்டவர்களே நாயன்மார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அத்தகைய நாயன்மார்கள் வைத்தது அசைவம்தான். எனினும் அழைத்தால் சிவம் வருவோம். எப்பொழுது வருவோம்? உண்மையான சரணாகதி கொண்டு அழைத்தால் என் நிலை வைத்து வணங்கினாலும் அந்நிலைக்காக வருவோம். அந்நிலையை சிவம் ஏற்றுக்கொள்கின்றாரா ஏற்றுக்கொள்ளவில்லையா என்பது ஆராய்தல் நிலைக்குள் செல்ல வேண்டாம் என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
அழைத்தால் சிவம் வருவோம். எவர் அழைத்தால் வருவோம்? சிவத்தை சுமந்திருப்பவன், சிவமாய் வாழ்கின்றவன் அழைத்தால் சிவம் வருவோம் என்கின்ற தத்துவத்தை உலகிற்கு பறைசாற்றிய நாயன்மார்களின் வரிசையில் வந்த உன்னதமான நாயன்மாரே கண்ணப்பன் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அசைவமும் சைவமும் அவரவருடைய மனரீதியான நிலை என்று அகத்தியன் உரைத்தோம். சைவ நிலை கடைப்பிடிப்பவர்கள் இறையாய் வாழ்கின்றார்கள். அசைவ நிலைக்குள்ளிருந்து படிப்படியாக படிப்படியாக வெளிவருகின்றவர்கள் இறை நிலை நோக்கி பயணிக்கின்றார்கள். அகத்தியன் ஒன்று உரைக்கின்றோம், எவரும் எதனையும் அவராக அவரால் விட இயலாது என்று அகத்தியன் கூறுகின்றோம். இன்றிலிருந்து அசைவம் உண்ணமாட்டோம் என்கின்ற நிலைதனை நான் எடுத்திருக்கின்றேன் என்று எவர் கூறினாலும் அகத்தியன் மறுக்கின்றோம். அவனாக அவன் எத்தகைய செயலையும் ஆற்ற இயலாது, அந்நிலையை கைவிட இயலாது. அவனுக்குள் இறை புக வேண்டும், ஒரு வாழும் குருவினுடைய ஆற்றல் புக வேண்டும், பிரபஞ்ச ஆற்றல் உள்ளுக்குள் புக வேண்டும். அத்தகைய ஆற்றல் அவனுக்குள் புகுகின்ற அளவிற்கு அவனுடைய பக்குவ நிலை உயர வேண்டும். பக்குவ நிலை உயர்கின்ற பொழுது, மெல்ல மெல்ல அவன் பக்குவப்படுகின்ற பொழுது அசைவ நிலை அவனிடமிருந்து பக்குவப்பட்டு வெளியேறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
படிப்படியாகவே ஒவ்வொரு ஞான நிகழ்வும் நிகழ்ந்தாகின்றது கலியுகத்தில். அது உண்மையான இறைஞான நிலை நோக்கி பயணிக்கின்ற ஒவ்வொரு சீடனுக்குள்ளும் இருந்தென்று அகத்தியன் கூறுகின்றோம். நிச்சயமாக ஒரு மானிடன் இன்னொரு மானிடனை ஆன்மீக தத்துவ நிலைக்குள் இழுத்து வர இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது மனைவியாக இருந்த பொழுதும் சரி, கணவனாக இருந்த பொழுதும் சரி, உடன் பிறந்த சகோதரனாக இருந்த பொழுதும் சரி, தன் உறவாளன் உற்ற நண்பனாக இருந்த பொழுதும் சரி, ஒருவனை வலுக்கட்டாயமாக இறைநிலைக்கு ஆன்மீக நிலைக்குள் இழுத்து வர எவனாலும் இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவனவன் தனித்தனி பயணம் அது. உரைத்து விட வேண்டும் ஞான நிலைதனை. உள்ளுக்குள் உரைக்கின்றவாறு உரைக்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து எழுகின்ற மெல்ல மெல்ல பக்குவ நிலைதான் அவனை அழைத்து வரும். அவன் அருளால் தான் அவன் தாழ்தனை வணங்க முடியும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் அருள் கண்ணப்பனுக்குள் சிவன் அருள் இருந்தது. ஆகவே அழைத்த கணம் எதை வைத்து அழைத்தாலும் சிவன் வந்து அமர்ந்தார். உமக்குள் அவன் அருள் இல்லையெனில் நீர் எதனை வைத்து அழைத்தாலும் உண்மையில் சைவத்தில் உயர் நிலை கொண்ட அத்தகைய கனி நிலைகளை மலர் நிலைகளை வைத்து அழைத்தாலும் வர இயலாது சிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அம்பாளினை வரவழைக்கின்ற பொழுது படாடோப ஆடம்பர நிலையங்களில் அத்துணை பட்சணை நிலைகளையும் வைத்து அழைக்கின்ற பொழுது அம்பாள் வரவில்லை. ஒரு மீன் ஒரு மீன்கறி சமைத்து ஒருத்தன் அழைத்தான், அம்பாள் வந்து அமர்ந்தாள் அவ்வில்லத்தில். ஏனெனில் அவனிடம் உண்மை இருந்தது. அவன் பிரதிபலன் எதிர்பாராது தர்ம நிலையாக அத்தகைய அம்பாளினை நோக்கி அழைத்தான், வந்து அமர்கின்றாள். இந்நிலையையே உயர் ஞான நிலை என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம். யாம் கூறிய விடைதனில் அத்தகைய வினாவிற்கு விடை இருக்கின்றது என்று நினைத்தால் நிறுத்தலாம், அல்லது வினா தொடுக்கலாம் சீடனே.
திருப்பி எது வேணா கேளுங்க. அதாவது இதில் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சுல்ல?